Day 4 ஒழுக்கமுடைமை. எட்டாவது திருக்குறள், அதாவது நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்லொழுக்கம்ங்கிறது நன்மை என்ற விளைவு பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம்ங்கிறது துன்பத்தை விளைவாக தரும். இடும்பைங்கிறது துன்பம், வித்துங்கிறது விதை. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் அப்படிங்கிறது பண்பு தொகை. இது வந்து ஒழுக்கத்தினுடைய விளைவை கூறுகிறது, அதாவது எஃபெக்டை கூறுது. விதையை விதைச்சோம்னா இது வந்து வரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாம் குறள் வந்து ஒழுக்கமுடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். அதாவது நல்லொழுக்கமுடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒழுக்கமுடையவங்க வந்து கேவலமாக இந்த மாதிரி வார்த்தைலாம் சொல்லவே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒல்லாவே அப்படின்னா இயலாவே, சொல்லல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அடுத்து வந்து பத்தாம் குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். அதாவது உயர்ந்தோரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவங்க தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உலகம்ங்கிறது உயர்ந்தோர், ஒட்டங்கிறது பொருந்த, ஒழுகல்ங்கிறது நடத்தல் வாழ்தல். இந்த பாடல் வந்து சொல்லாலும் செயலாலும் வர ஒழுக்கங்களை கூறுகின்றன. முதல்ல வர்றது சொல்லு, ரெண்டாவது வந்து செயல். ஸோ அவ்வளோதான். இந்த Day 4ல 4 எல்லாத்தையும் முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.